அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து அரிசி வத்தல் செய்ய போகிறேன். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு சொல்கிறேன். பச்சரிசி இந்த படியால் ரெண்டு படி போட்டிருக்கேன். இதுக்கு முதல்ல கழுவி காய வச்சு இந்த மாதிரி வச்சுக்கணும் அரிசியை. அதுக்கப்புறம் அரை கிலோ ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி, சீரகம் நூறு, காய் பச்சை மிளகா ஐம்பது ஐம்பது அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சியில். ஓமம் ஓமம் வந்து ஐம்பது போடலாம். இது வந்து உப்பு, கல் உப்பு. இது மாதிரி அகலமான பெரிய பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிட்டு இதில் வந்து இவ்வளோ தண்ணி போடுங்க. தண்ணி வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோ, இல்லைன்னா கொஞ்சம் அதுக்கப்புறம் கூட போடலாம். ஜவ்வரிசியை கழுவி இதில் சேர்த்துக்கும். இப்போ நம்ம ஜவ்வரிசி போட்டோம் இல்லையா, இது மாதிரி நல்லா கொதி வரணும். அப்போ தான் ஜவ்வரிசி அதில் வெந்துடும் நல்லா. இப்போ அரிசி போட வேண்டியதுதான். இப்போ நம்ம இது கழுவி காய வச்சு வச்சதால அப்படியே போட்டுடலாம் அரிசி. இப்போ நான் கல் உப்பு போடுறேன். போட்டுட்டு அது டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உப்பு ரொம்ப அதிகம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அப்போ தான் காஞ்ச பிறகு உப்பாக இருக்கும். அரிசி போட்ட பிறகு கொஞ்சம் தட்டை எடுத்து மூடிடுங்க. அதுக்கப்புறம் கொதி வந்த பிறகு தான் நம்ம வச்சிருக்கிற பொருள் எல்லாம் போடணும். இப்போ இது மாதிரி வந்து கொதி வந்த பிறகு சீரகம் போட்டுருங்க, ஓமம், அரைச்ச மிளகா, பச்சை மிளகா. இப்போ நல்லா கலந்து விடுங்க.
இது வந்து பொங்கல் மாதிரி சமைக்கணும். இது மாதிரி கெட்டியாக இப்படி சமைச்சு இது வந்து ராத்திரி நான் ஏழு மணிக்கு சமைச்சு காலையில் ஆறு மணிக்கு போய் போட்டுடணும் வத்தல். இது அப்படியே நெருப்புலேயே விட்டுட்டிங்கன்னா அப்படியே பொங்கல் மாதிரி அப்படியே இதான் இதை தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துடும். இப்போ ராத்திரி இது மாதிரி சமைச்சு விட்ட உடனே இது மாதிரி இருக்கும். அது மேலே கொஞ்சம் ஏடை சேர்ந்த மாதிரி இருக்கும். அதை தனியாக கொஞ்சம் அப்படி மேலோடு எடுத்துடணும். ஏன்னா இது மாதிரி அச்சி வந்து இந்த ஒத்த ஒத்த கண்ணு அச்சியில் வந்து போடணும், இல்லை அடைச்சிக்கும். அதுக்காக இதை வந்து இப்படி எடுத்துடணும். எடுத்துட்டு போடணும். இப்படி பிசைஞ்சு இப்படி இது எடுத்துட்டு பிசைஞ்சு பிசைஞ்சு இதில் வச்சு போடணும். ஒரு டைம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி சமைச்சு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஏப்ரல் மேலே போட்டிங்கன்னா சீக்கிரமாக காஞ்சிருமும், நல்லாவும் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கலாம். இது கொஞ்சம் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள்.